வேண்டாம். எல்லாவற்றுக்கும் முக்கிய காரணம் கண் தான். கண்ணை கவனமா என்ன செஞ்சுக்கோங்க, வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில இந்த வாழ்க்கையை அழிக்கக்கூடிய இந்த கண்களை கவனமாய் ஜாக்கிரதையாய் நீங்க வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாய் இருக்கும். இந்த கண் கெட்டதாய் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இருள் அடைந்து, இருள்ல என்ன வரும்? இருள் அடைஞ்ச வீட்டுக்குள்ள என்ன வரும்? வெளிச்சமே இல்லைன்னா அந்த வீடு புழுதி அடைஞ்சு, அந்த வீடு நூலாம்படையாகி, அந்த வீட்டுல வவ்வா குடி இருக்கும், அந்த வீட்டுல எல்லா மிருகமும் வந்துடும், பாம்பு என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்ப இருட்டா இருக்கிற ஒரு வீட்டிலே இவ்வளவு அசுத்தமான காரியங்கள் வரும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை இருளடையும் என்று சொன்னால் எவ்வளவு கேள்விக்குறி. சுத்தம் பண்ணவே என்ன செய்யாது, முடியாது. வாழ்க்கை இருளுக்குள்ள போயிருச்சுன்னா அதை கிளீன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எவ்வளவு போராடினாலும் சரி ஒன்றுமே நடக்காது. கண் தான் எல்லாவற்றுக்கும் முக்கிய காரணம். இந்த கண்ணை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளணும் கர்த்தர்.